ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது. நான் ஒரு விஷயத்தை என் காதால கேட்டப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது என்ன தெரியுமா? விலை கூட கூட தான் ஒரு பொருளுக்கு குவாலிட்டி இருக்குது. விலை குறைவான பொருட்கள் குவாலிட்டியே கிடையாது. எல்லாமே அதுக்கு ஒரு பேர் அழகா சொன்னாங்க, லோக்கல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டப்போ கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. உண்மையை சொன்னா அப்படி கிடையாது. பிராண்டட் எல்லாமே நல்லதும் கிடையாது. லோக்கலா நம்ம சின்ன சின்ன விலை குறைவா வாங்குற பொருள் எல்லாமே மோசமும் கிடையாது. ரெண்டுல எல்லா கேட்டகரியும் இருக்கு. நீங்க விலை குறைவா வாங்குறதுலயே நல்ல ப்ராடக்ட் இருக்கு, விலை கூடன வாங்குறதுலயே மோசமான ப்ராடக்ட்டும் நிறையவே இருக்கு. அது நம்ம வந்து எப்படி கண்டுபிடிச்சு பயன்படுத்துறோங்கிற விதத்துல இருக்கே தவிர அந்த விலையில வந்து பெரிய அளவுல இல்லை. ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்கு மனசுல இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? விலை கூடுனா குவாலிட்டி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா சிம்பிளான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்க ஒரு பொருளை வாங்கிட்டு அதை எப்படி நீங்க பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் அந்த பொருளோட ஆயுள் வந்து இருக்கு. நம்ம ஒழுங்கா பயன்படுத்தலைன்னா இது எத்தனை லட்சம் கொடுத்து வாங்கினாலும் அது ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் தான். அதனால பொதுவா வீட்லயும் சரி வெளியிலயும் சரி காஸ்ட்லி தான் பெஸ்ட்டுங்கிற அந்த தாட்டை வந்து தயவுசெய்து எடுத்துருங்க. நிறைய என்ன சொல்றது, அது உண்மையிலே ஒரு தப்பான எண்ணம் தான். எனக்கு அதை பத்தி கிளியரா சொல்ல தெரியல. என்ன இல்லாம உள்ள இருக்கிற வெளியே வரல வரலன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி உள்ள நிறைய இருக்கு, வரவே மாட்டேங்குது. சரி, ஆனா எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப கஷ்டமா இருந்தது இன்னைக்கு நான் அதை கேட்டப்போ. ஏன்னா நான் வந்து ஒரு பொருளை வந்து குவாலிட்டி நம்புற ஆளு. அதே நேரம் குவாலிட்டி மட்டும்தான் விலை கூடுனது, பைசா கொடுக்க கொடுக்க தான் குவாலிட்டி கிடைக்கும்னு சொல்லுறது நான் நம்ப மாட்டேன். ஏன்னா இன்னைக்கும் குறைவான ரூபா கொடுத்தா ஜென்யூனா ப்ராடக்ட் தரவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த தாட் நமக்கு வேண்டாம். இது ரொம்ப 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 தப்பானது.